முக்கிய இன்றைய நிகழ்வுகள் குடும்ப தலைவிக்கான உதவித்தொகை இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்வு ரேஷனில் இலவச கோதுமை பட்ஜெட்டில் முதலமைச்சர் அறிவிப்பு கல்லூரி பயிலும் மாணவர்களுக்கு ஆயிரம் தொகை, பட்ஜெட்டில் அறிவிப்பு புதுச்சேரி பட்ஜெட் வாசமில்லாத காகிதப்பு போன்றது எதிர்கட்சித் தலைவர் சிவா கருத்து புதுச்சேரியில் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் உதவித்தொகை ரூபாய் இருந்து இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும் அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் மாதந்தோறும் இரண்டு கிலோ இலவச கோதுமை வழங்கப்படும் கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என பல்வேறு அறிவிப்புகளை பட்ஜெட்டில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார் புதுச்சேரியின் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடர் கடந்த திங்களன்று தொடங்கியது ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் அன்றைய தினம் துணைநிலை ஆளுநர் உரை நிகழ்த்தினார் தொடர்ந்து நேற்றைய தினம் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து உறுப்பினர்கள் பேசினர் தொடர்ந்து இரண்டாயிரத்து பட்ஜெட்டை நிதி பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தாக்கல் செய்தார் பதிமூன்றாயிரத்து அறுநூறு கோடிக்கு தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் அனைத்து விவசாயிகளுக்கும் மழைக்கால நிவாரணமாக ரூபாய் இரண்டாயிரம் ஆண்டுதோறும் வழங்கப்படும் புதுச்சேரியில் உள்ள அருங்காட்சியகங்கள் மத்திய அரசின் நிதி உதவியுடன் புனரமைக்கப்படும் அனைத்து குடும்பங்களுக்கும் மாதந்தோறும் இலவச அரிசி வழங்கப்படுவது போல் அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் இரண்டு கிலோ கோதுமை மாதந்தோறும் வழங்கப்படும் என்றும் பள்ளி மாணவர்களுக்கு வாரத்தில் மூன்று நாட்களுக்கு வழங்கப்பட்டு வந்த சத்துணவுடன் கூடிய முட்டை இனி வாரத்தின் அனைத்து நாட்களிலும் வழங்கப்படும் எனவும் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டு வரை படித்துவிட்டு இளநிலைக் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் முதியோர் ஓய்வூதியம் பெரும் அனைத்து மீனவ குடும்பத்தினர் இறந்தால் வழங்கப்படும் சடங்கு பதினைந்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு ஆண்டுக்கு இரண்டாயிரம் வழங்கப்படும் கிழக்கு கடற்கரை சாலையில் புதிதாக அமையவுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயரை வைக்கப்படும் எனவும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டு கோடியில் இருந்து மூன்று கோடியாக உயர்த்தி வழங்கப்படும் புதுச்சேரியில் எந்த உதவித்தொகையும் பெறாமல் குடும்ப தலைவிக்கு வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும் புதுச்சேரியில் வழங்கப்பட்ட முதியோர் கணவரால் கைவிடப்பட்டோர் விதவைகள் உதவித்தொகைகள் ரூபாய் ஐநூறு உயர்த்தி வழங்கப்படும் உள்ளிட்ட முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டார் சுமார் ஒரு மணி நேரம் பத்து நிமிடம் பட்ஜெட்டை முதலமைச்சர் தாக்கல் செய்து முடித்த நிலையில் தொடர்ந்து சபையை நாளை காலை வரை ஒத்திவைப்பதாக சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார் காரைக்கால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதற்கு குற்றம் சாட்டிய சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா பட்ஜெட் முறையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தார் முதலமைச்சர் ரங்கசாமி பேரவையில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து முப்பது நிமிடமாக உரையாற்றிக் கொண்டிருந்தார் முதல்வர் முப்பது நிமிடம் உரையாற்றிக் பொழுது குறுக்கிட்ட காரைக்கால் சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்படும் திட்டங்கள் எதையும் காரைக்காலில் செயல்படுத்தவில்லை அதே வேளையில் இந்த ஆண்டிற்கான பட்ஜெட்டிலும் காரைக்கால் புறக்கணிக்கப்படுகிறது என்று கேள்வி எழுப்பினார் அப்போது தொடர்ந்து முதலமைச்சர் உரையை வாசித்துக் கொண்டிருந்தார் இதனை அடுத்து காரைக்கால் புறக்கணிக்கப்படுவதாக கூறி பேரவையில் இருந்து பி ஆர் சிவா வெளிநடப்பு செய்தார் முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட்டை முழுமையாக தாக்கல் செய்த பிறகு பேரவையை நாளை வரை ஒத்தி வைக்கப்படுவதாகவும் சட்டமன்றத்தில் காரைக்கால் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா மற்றும் காங்கிரஸ் எம்எல்ஏ வைத்தியநாதன் ஆகியோர் அவையில் பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுவதாகவும் சபாநாயகர் செல்வம் அறிவித்தார் புதுச்சேரி சட்டமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் வெறும் காகிதப்பூ என எதிர்க்கட்சி தலைவர் சிவா அறிவித்துள்ளார் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா நிருபர்களிடம் கூறுகையில் புதுச்சேரி மாநிலத்திற்கு வருமானம் இல்லாத மத்திய அரசின் உதவி இல்லாத தேர்தல் அறிவிப்புகளை மட்டும் கொண்டதாக இந்த பட்ஜெட் உள்ளது மக்கள் பயன்பெறும் வகையில் எந்தவித திட்டங்களும் இல்லாத மணமணக்கம் காகிதப்பூ பட்ஜெட்டாக உள்ளது புதுவைக்கு வருமானம் தரக்கூடிய எந்த திட்டங்களும் அறிவிப்புகளும் இடம்பெறவில்லை என்றும் வியாபாரிகள் தொழில் நிறுவனங்களுக்கு எந்தவித சலுகையும் இல்லை சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிறதாகவும் கூறியுள்ளார் இலவசங்களை மட்டும் கொடுக்கும் பயனற்ற பட்ஜெட் புதுவை துறைமுகம் வருமானம் முழுவதும் அதானிக்கு செல்லாமல் அது மாநிலத்திற்கு வர வேண்டும் புதுவை மாநிலம் வளர்ச்சியில்லாத பட்ஜெட் ஆகும் என்றும் வீடு திட்டத்தின் கீழ் ஆதி திராவிடர் மக்களுக்கு வீடு கட்டும் உதவி உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்தும் அதனை இதுவரை செயல்படுத்தவில்லை என்றும் டெல்லியில் மாநில அரசுகளின் செலவுகளை மத்திய அரசு பார்த்துக் கொள்கிறது ஆகையால் அங்கு பணம் மீதம் உள்ளதால் குடும்பத் தலைவருக்கு மாதாந்திரம் உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படுவதாகவும் கூறியுள்ளார் இந்த திட்டங்கள் மக்களுக்கு முழுமையாக கிடைத்தால் மகிழ்ச்சி எல்லா திட்டங்களும் உத்தேசிக்கப்படும் என்றுதான் முதல்வர் கூறியுள்ளார் அதற்கான நிதிகளை ஒதுக்கவில்லை சிவப்பு அட்டைதாரர்களுக்கு சிறப்பு உதவித்தொகை வழங்கப்படுவதாகவும் ஆனால் தமிழக மக்கள் கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் புதுவையில் பயன்படுகின்றன முதல்வர் காப்பீட்டு திட்டம் அறிவித்தார் ஆனால் அதனை செயல்படுத்தவில்லை என்றும் மத்திய அரசின் இன்சூரன்ஸ் திட்டம் சிறப்பாக உள்ளது என கவர்னர் தெரிவித்துள்ளார் சட்டமன்ற உறுப்பினர் நிதி கடந்த ஆண்டு நிதியே நிலுவையில் உள்ளது தற்போது உயர்த்தி வழங்கப்படும் என்று கூறியுள்ளது இரண்டு சாலைகளை அமைத்தாலே அவை காலியாகிவிடும் தமிழகத்தில் முதல்வர் எந்தவொரு திட்டத்தை அறிவித்தாலும் அதனை ஒரே நாளில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கொண்டு சேர்த்து விடுகிறார் ஆனால் புதுவையில் அறிவிப்பு மட்டும்தான் வெளியாகும் திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படாது என்று தெரிவித்தார் புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி சட்டசபையை முற்றுகையிட பேரணியாக பெறப்பட்ட நிலையில் அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் பதினாறாம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட சுமார் இரண்டாயிரத்து நாற்பத்தி இரண்டு ஊழியர்களை சட்டமன்ற பொதுத் தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி அரசு ஆனது பணிநீக்கம் செய்தது அன்று முதல் கடந்த பத்து ஆண்டுகளாக தங்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட தொடர் போராட்டங்களை பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் செய்து வருகின்றனர் இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுப்பணித்துறையில் பணிநீக்கம் செய்யப்பட்டு சம்பளம் பெற்ற அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் வேலை வழங்கி மாத சம்பளமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார் ஆனால் இதுவரை வேலை வழங்கப்படவில்லை இந்நிலையில் இன்று பட்ஜெட் நடைபெறும் நிலையில் மீண்டும் பணி வழங்க கோரி சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று அவர்கள் அறிவித்திருந்தனர் இந்நிலையில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தின் அருகில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணி நீக்க ஊழியர்கள் சட்டமன்றத்தை முற்றுகையிட புறப்பட்ட நிலையில் அவர்களை அங்கேயே போலீசார் தடுத்து நிறுத்தினர் அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர் ஷூ வாங்க புகார்தாரரிடம் கூகுள் பே மூலம் லஞ்சம் வாங்கிய புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் உதவி சப் இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் செய்து ஷாலினி டிஜிபிங் உத்தரவிட்டுள்ளார் புதுச்சேரி கொம்பாக்கம் கமலம் நகரைச் சேர்ந்தவர் தாய் இந்திரா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொம்பாக்கம் கூட்டுறவு வங்கியில் வைத்த எட்டு சவரன் நகை திருடு போனது நகையை மீட்டுத் கோரி கடந்த டிசம்பர் மாதம் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாமில் டிஐஜி புகார் மனு இதனை அடுத்து இன்ஸ்பெக்டர் கண்ணன் விசாரித்து விசாரணை அதிகாரியாக உதவி சப் இன்ஸ்பெக்டர் நியமித்தார் புகார் மீது நடவடிக்கை எடுக்க தனது இருசக்கர வாகனத்திற்கு ரூபாய் ஐநூறுக்கு பெட்ரோல் நிரப்பவும் தனக்கு பத்து நம்பர் ஷூ வாங்க பணம் கேட்டார் பெட்ரோலுக்கு ஷூ வாங்க சுப்பிரமணியன் கூகுள் பே அக்கவுண்டிற்கு ஆயிரத்து ஐநூறு பணமும் அனுப்பினார் மேலும் புகார் மீது நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து பணம் கேட்டு தொந்தரவு செய்வதாக உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியன் மீது பாபு மீண்டும் மக்கள் மன்றத்தில் டிஐஜி புகார் அளித்தார் ஆடியோ கூகுள் பே மூலம் பணம் அனுப்பிய ஆதாரங்களும் ஒப்படைக்கப்பட்டது இது தொடர்பாக தனி விசாரணை அதிகாரி மூலம் விசாரணை நடத்தப்பட்டு டிஜிபிக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது லஞ்சம் வாங்கியது உறுதி செய்யப்பட்டதால் உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியனை டிஜிபி ஷாலினி சிங் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார் அதற்கான ஆணை போலீஸ் பயிற்சி பள்ளியில் பயிற்சியில் உள்ள சுப்பிரமணியனுக்கு வழங்கப்பட்டது வங்கி அதிகாரி பேசுவதாக கூறி கிரெடிட் கார்டு விவரங்களை பெற்று ஐம்பதாயிரம் எடுத்த மர்ம நபர் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர் தவளகுப்பத்தைச் சேர்ந்த கருப்பையா என்பவரை மொபைல் போனில் தொடர்பு கொண்ட நபர் வங்கி அதிகாரி போல் பேசி கிரெடிட் கார்டு விவரங்களை கேட்டுள்ளார் இதை நம்பி அவர் கிரெடிட் கார்டு விவரம் மற்றும் ஓடிபி எண்களை தெரிவித்துள்ளார் சிறிது நேரத்தில் அவரது வங்கிக் கணக்கில் இருந்து நாற்பத்தி மூன்று ரூபாய் எடுக்கப்பட்டது இதேபோல் வைத்திக்குப்பம் ஆதர்ஷ் எட்டாயிரம் ரூபாயும் ஆரோவில் ரவிசங்கர் ஐந்தாயிரத்து நானூறு ரூபாய் என மூன்று பேர் அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று மூன்று ரூபாய் ஏமாந்துள்ளனர் புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர் புதுச்சேரி திருக்காஞ்சியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தின் மாசிமக திருவிழாவையொட்டி நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர் புதுச்சேரி திருக்காஞ்சியில் ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயம் உள்ளது இந்த ஆலயத்தில் மாசிமக திருவிழா நடைபெற்று வருகிறது கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவில் கங்கை வராக நதீஸ்வரருக்கு பல்வேறு வாகன சேவை தினந்தோறும் நடைபெற்றது தொடர்ந்து மாசிமக உற்சவத்தில் முக்கிய விழாவான தீர்த்தவாரி இன்று நடைபெற்றது இதில் கங்கை வராக நதீஸ்வரர் மீனாட்சி காமாட்சியுடன் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார் இதேபோல் திருக்காஞ்சி பகுதியை சுற்றியுள்ள உருவையாறு சிவராந்தகம் கோர்க்காடு கரிகலாம்பாக்கம் மங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட சுவாமிகளுக்கும் தீர்த்தவாரி வெகு விமரிசையாக நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்

ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரிக்கு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது புதுச்சேரி மாநிலம் ஒதியம்பட்டு அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரி இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது மாசிமக தீர்த்தவாரி விழாவில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த உற்சவமூர்த்தி சுவாமிகளை வரவேற்று சுவாமி தரிசனம் செய்தார் தொடர்ந்து மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை புரிந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் ஆளு திராவிட நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துறைவியார் பிரபாவதி உசுறு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சார் தியாகராஜன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பாஜக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் மேலும் நடைபெற்ற அன்னதான விழாவில் பொதுமக்கள் திரளாக பங்கேற்று அன்னதானம் பெற்று பயனடைந்தனர் திருக்காஞ்சி மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது புதுச்சேரி மாநிலம் விலியனூர் அருகே திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு ஸ்ரீராம் நகர் ஆச்சாரியபுரம் பகுதியில் ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது இதில் ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை தில்லை சபாபதி வழக்கறிஞர் சண்முகம் செந்தில் வேலன் மணி சண்முகசுந்தரம் அமிர்தராஜன் ஆனந்தராஜன் ராஜா ஆறுமுகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர் இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயன் அடைந்தனர் மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள் குடும்ப தலைவிக்கான உதவித்தொகை இரண்டாயிரத்து ஐநூறாக உயர்வு ரேஷனில் இலவச கோதுமை பட்ஜெட்டில் முதலமைச்சர் அறிவிப்பு கல்லூரி பயிலும் மாணவர்களுக்கு ஆயிரம் தொகை, பட்ஜெட்டில் அறிவிப்பு புதுச்சேரி பட்ஜெட் வாசமில்லாத காகிதப்பு போன்றது எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கருத்து உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்